சங்கீதக்காரனாகிய தாவீது இருபத்தி ஐந்தாம் சங்கீதத்திலே மூன்றாவது வசனத்திலே இவ்விதமாய் சொல்லியிருக்கிறார். உம்மை நோக்கி காத்திருக்கிறவர்கள் ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆண்டவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஒவ்வொரு நாள் காலையிலும் தேவ சமூகத்திலே காத்திருக்கிற ஒரு பழக்கத்தை எனக்கு அன்பானவர்களே நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அவருக்காக நாம் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அந்த நாள் முழுவதும் நம்மை வெட்கப்படுத்தாமல் அவர் நம்மை பார்த்து கொள்ளுகிறார். நாம் ஒரு வேலையிலே இருந்தால் நம்முடைய உயர் அதிகாரிகளுக்கு முன்பு ஒரு நாளும் தலைகுனிந்து நிற்க விடவே மாட்டார். என் வாழ்க்கையிலே அதை நான் அனுபவித்திருக்கிறேன். ஆண்டவருக்கு காத்திருக்கிற அந்த பழக்கம் மிகுந்த ஆசீர்வாதமான பழக்கம். அவருடைய சமூகத்திலே தினமும் காத்திருந்து அவரை நோக்கி ஏக்கத்தோடு அமர்ந்திருங்கள். உங்களுக்கு என்ன தேவை? ஒருவேளை கடன் பிரச்சனையிலே மாட்டியிருக்கிறீர்களா? ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஒரு வேலைக்காரன் அல்லது ஒரு வேலைக்காரி தன் எஜமானுடைய கரங்களை நோக்கி பார்க்கும் அதே மனோபாவத்தோடு அதிகாலையிலே அவருடைய சமூகத்திலே காத்திருங்கள். மோசே ஒரு நாள் காலையிலும் ஆயத்தமாகி சீனாய் மலையிலே போய் காத்திருப்பார். ஆண்டவர் இறங்கி வந்து மோசேயோடு பேச ஆரம்பித்தார். நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே காத்திருக்கும் அந்த பழக்கம், ஆண்டவருடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள், ஆண்டவருடைய கிருபைகள் ஒவ்வொரு நாளும் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற நம்மேலே பரிபூரணமாய் இறங்கி வந்து நம்மை வெட்கப்படாமல் இருக்கச் செய்யும். யாருடைய சமூகத்தில் நாம் வெட்கப்படாதபடி ஆண்டவர் நம்மை காத்துக்கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். அவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். எந்த வேலையானாலும் அதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக நீங்கள் தேவ சமூகத்திலே காத்திருக்க பழகுங்கள்.
அவருடைய சமூகத்திலே ஜெபியுங்கள். நேர்மையாய் அவரிடத்திலே பேசுங்கள். உங்கள் தேவைகளை சொல்லுங்கள். கிரமமாய் நீங்கள் வாசிக்கிற அன்றைக்குள்ள அதிகாரத்தை நீங்கள் எடுத்து கவனமாய் வாசியுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலத்திலே நீதிமொழிகளிலே முப்பத்தோரு அதிகாரம் இருக்கும். ஆகவே கேலண்டர் டேட்டு படி அந்தந்த நாளுக்குரிய நீதிமொழி என்று நாங்கள் எடுத்துக்கொண்டு வாசிக்கும் பொழுது அன்னன்னைக்கு எங்களுக்கு தேவையான, நாங்கள் வெட்கப்படாமல் இருக்கும்படியான அநேக ஆலோசனைகளை தருவார். அந்த ஆலோசனையின்படி அந்த நாளிலே நாங்கள் நடக்கும் பொழுது அவர் எங்களை கனப்படுத்தி வழிநடத்தியதை நாங்கள் அனுபவித்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் அவருக்கு காத்திருப்போம். ஆண்டவர் உங்களை இந்த நாள் முழுவதும் காத்துக்கொள்வாராக. ஆமென்.